அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளிலே 63வது அதிகாரமாக வந்திருக்கின்ற இடுக்கண் அழியாமை பற்றி இன்று சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவதாக திருக்குறள். இடுக்கண் என்றால் துன்பம். துன்பம் வந்த பொழுது கூட கலங்காது மனதை நிலைப்படுத்த வேண்டும் என்பதே இந்த குறட்பாவின் நோக்கம். இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில். ஒருவருக்கு துன்பம் வரும்போது அதற்காக மனம் தளர்ந்து விடாமல் தைரியமாக புன்னகையோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அத்துன்பத்தை வெல்வதற்கு அதை தவிர வேறொரு செயல் இல்லை என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் 2. வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக்கெடும். வெள்ளம் போல் பெரிய துன்பம் வந்தாலும் கூட அறிவுடையவன் தன் உள்ளத்தினால் அதை எவ்வாறு சமாளிக்க வேண்டும் என்று எண்ணி எதிர்த்து செயல்பட்டால் அத்துன்பம் ஓடி மறையும். குறள் 3. இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். இடும்பை என்றால் துன்பம். துன்பத்தை கண்டு துன்பப்படாதவர்கள் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை கொடுத்து வெற்றி பெறுவார்கள். குறள் 4. மடுத்த வாயெல்லாம் பகடன் நான் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. தடை ஏற்படும் இடங்களிலெல்லாம் வண்டி இழுக்கும் காளை போல் செயல்படுபவன். வண்டி இழுக்கும் காளை மேடு வருகின்ற பொழுது கடினமாக தன் செயல் மூலம் அதை இழுத்துச் செல்லும். அதுபோல் அந்த துன்பத்தை பொறுத்து கொண்டால் வந்த துன்பமே துன்பப்பட்டு வருத்தம் பட்டு ஓடிவிடும். குறள் 5. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். மேலும் மேலும் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை கண்டு வருந்தாதவனுக்கு வந்த துன்பம் துன்பப்பட்டு ஓடிவிடும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் 6. அற்றேமென்றல்லல் படுபவோ பெற்றேமென்றோம்புதல் தேற்றாதவர். செல்வம் வந்த பொழுது இவ்வளவு பெரிய செல்வத்தை நாம் பெற்றுவிட்டோமே என்று அதன் மீது பற்று வைக்காதவர்கள் அந்த செல்வத்தையெல்லாம் இழந்து வறுமை வந்தபோதும் கூட அதை இழந்து விட்டோமோ என்று துன்பப்பட மாட்டார்கள் என்பதே வள்ளுவர் கருத்து. குறள் 7. இலக்கம் உடம்பிடும்பைக்கென்று கலக்கத்தை கையாரக் கொள்ளாதாம் மேல். உடம்பு நிலையானது அல்ல என்பதை உணர்ந்தவர்கள் உடம்புக்கு எந்த துன்பம் வந்தாலும் இது அழியப் போகும் உடல்தானே என்று பெரிய கவலை கொள்ள மாட்டார்கள். அதற்காக மனதை தைரியப்படுத்திக் கொள்வார்கள் என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் 8. இன்பம் விளையான் இடும்பை இயல்வென்பான் துன்பம் உறுதல் இலன்.
இன்பத்தை விரும்பாதவன், துன்பத்தை இயற்கை என உணர்ந்தவன் துன்பம் வரும்போது எப்பொழுதும் துன்பப்படுவதில்லை. குறள் எண் 9. இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். இன்பம் வந்தபோது அந்த இன்பத்தை விரும்பி ஏற்காதவன் துன்பம் வந்தபோது துன்பப்படுவதும் இல்லை. குறள் எண் 10. இன்னாமை இன்பம் எனக்கொளின் ஆகுந்தன் ஒன்னார் விளையும் சிறப்பு. ஒருவன் தனக்கு வரும் தீங்கை இன்பமாக கருதினால் அவன் பகைவராலும் விரும்பப்படும் சிறப்பினை பெறுவான் என்று வள்ளுவர் இடுக்கண் அழியாமை என்ற ஒரு அதிகாரத்தின் மூலமாக மன தைரியத்தையும் மக்களிடத்திலே தன்னம்பிக்கையும் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் எதிர்த்து போராடும் மனோபாவத்தையும் ஏற்படுத்துகின்றார். நமக்கு அளவில்லாத துன்பம் வருகின்ற பொழுது இந்த 10 திருக்குறள்களை நம் மனதை பக்குவப்படுத்துவதாக அமையும். நன்றி.